அங்கீகரிக்கப்படுகிறீர்களா? நீங்கள் அங்கீகரிக்கப்படுகிறீர்களா? ஜோஸ் ஜோன்சன் மாமா சார், உனக்கு பிடிச்ச யாரையாவது பற்றி ஒரு நல்லது சொல்லு. உனக்கு பிடிச்ச ஒரு நபர், அது யாராக இருக்கலாம். என்னைய தவிர வேற யாரையாவது சொல்லு. ஹெச்எம் சிஸ்டர், சிஸ்டர் ரொலிமாவா? ரொலிமா சிஸ்டரா? சிஸ்டர் ரொலிமாவை ரொம்ப பிடிக்குமா? யாரும் தெரியுதா? நம்ம மரியன்னை நடுநிலை பள்ளியின் அதை கண்காணித்து வரும் மேலதிகாரி சிஸ்டர் ரொலிமா. சார், அவங்களுடைய ஒரு நற்பண்பு சொல்ல, எல்லோரிடமும் அன்பாக இருப்பார். நன்றி. இந்த பையனுக்கு கைதட்டலாமா? சார், அந்த பையன் முதல்ல தப்பாக சொல்லிட்டான், என்னதான் பிடிக்கணும், என் கோணம் அவனுக்கு தெரியலை, இன்னும் வெளியே மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கனால நல்லா ஃபாதர்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். சார், உங்களில் யாராவது யாருனாலும் எந்திரிச்சு பதில் சொல்லலாம். உங்களுக்கு பிடித்த ஒரு நபரை குறித்து ஒரு நற்பண்பு யாருனாலும் எந்திரிச்சு சொல்லலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், ஊர் தலைவர்களாக இருக்கலாம், அருட்சகோதரிகளாக இருக்கலாம், தந்தையர்களாக இருக்கலாம். யாராவது? தம்பி உனக்கு பரிசு உண்டுன்னு யாராவது? எல்லோருக்குமே தன்னை பெருமைப்படுத்துவது, அதை விட அங்கீகாரப்படுத்துவது, முதன்மைப்படுத்துவது என்பது பிடித்தமான செயல். அப்படிதானே? சில நேரம் சில பேர் என்கிட்ட சொல்ல சில மகிழ்ச்சியாக இருக்கும். சில நேரம் சொல்லுவாங்க, சாமி நீங்கள் ரொம்ப நல்ல மறையுறைய வைக்கிறீங்க, அப்படியே நிறைய 10 துண்டு போட்ட மாதிரி இருக்கும். எப்படி துண்டு போட்ட மாதிரி இருக்கும், அப்படியே வானகத்துக்கு சென்ற மாதிரி இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் நல்லது பண்ணுறீங்கன்னு சொல்லி யாராவது நம்மளை சொன்னால் அங்கீகாரப்படுத்துவது என்பது மனிதனுக்கு மூன்று வேளை உணவு கொடுப்பது போல என்று கூறுவார்கள். எவ்வாறு உடம்பிற்கு உணவு தேவையோ அதே போல ஒரு ஊரில் வாழ்கின்றோம் என்றால், ஒரு குடும்பத்தில் வாழ்கின்றோம் என்றால், தன்னை குறித்து மற்றவர் ஒரு நற்பண்பை சொல்லி அதை முதன்மைப்படுத்தி அங்கீகாரப்படுத்தும் பொழுது எப்படி இருக்கும்? மகிழ்ச்சியா இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு கருவாட்டு குழம்பு வைக்கிறீங்கன்னு இங்கே உங்க கணவர் சொல்றாரு, ஏ தங்கம், ச்சே என்ன மாதிரி வச்சிருக்க, எவ்வளோ டேஸ்டாக இருக்கு, அவ்வளோதான். கொஞ்சம் அவர் செய்த டெய்லி வைக்கிற கருவாட்டு குழம்போ மீன் குழம்போ இருக்கலாம், ஆனால் அவர் செய்த சிறு செயலை முதன்மைப்படுத்தி, ஏய் செல்லம் நல்லா இருக்குடா, உன் கைப்பக்கம் எங்கேயும் வராது, இதுக்காகவே நான் எங்கேயும் சாப்பிடாம உன் கையால் சாப்பிட வந்திருக்கேன்னு சொல்லுங்க. அதை போல நீங்களும் உங்கள் கணவர்மார்கள் பிள்ளைகள் செய்கின்ற செயல்கள் ஒவ்வொன்றையும் அங்கீகரித்து நல்லா இருக்கு, அவர்களை எல்லாவற்றிலும் முதன்மைப்படுத்துங்கள். எப்படி இருக்கும்? ஒருவரை ஒருவர் பிடிக்கும். இன்றைய நற்செய்தியிலும் இயேசு கிறிஸ்து நத்தனியேல், யார் இந்த நத்தனியேல்? யாருமா? இன்று தாயாம் திருச்சபை புனித பர்த்தலமேயினுடைய திருவிழாவை கொண்டாடுகிறது. புனித பர்த்தலமேயு தான் யாரு? புனித மார்க்கு, லூக்கா, மத்தேயு, யோவான் நற்செய்தியாளர்கள் பர்த்தலமேயு என்ற பெயர் இருக்காது. ஆனால் நத்தனியேல் என்பவர்தான் புனித பர்த்தலமேயு என்பவராக அழைக்கப்படுகிறார். இயேசு ஒரு வார்த்தை சொல்றார், என்னது? நத்தனியேலை பார்த்து, இவர் உண்மையான இஸ்ரேலர். ஒன்று. இரண்டாவது, இவர் கள்ளங்கபடற்றவர். வாசிக்கிறோமா இல்லையா? நத்தனியேல் தம்மிடம் வருவதை இயேசு கண்டு, இவர் உண்மையான இஸ்ரேலர், கபடற்றவர் என்று அவரை குறித்து கூறினார். ஆம் அன்பின் சொந்தங்களே, இன்று புனித பர்த்தலமேயுவின் திருவிழாவை கொண்டாடுகையில் எப்பொழுதுமே நற்பண்புகளே முதன்மைப்படுத்தப்படும், நல் காரியங்களையே அங்கீகரிக்கப்படுவார்கள், நல்லவர்களையே அங்கீகரிக்கப்படுவார்கள். இப்போ இந்த பையனை பிடிச்சி கேட்டோம், உனக்கு பிடிச்சது யார்? சிஸ்டர் ரொலிமா அவனுக்கு பிடிச்சிருக்கு, எப்பொழுதும் அன்பா இருப்பாங்க. இப்படி நம் ஊரில் ஒவ்வொருவரையும் நம் பிள்ளைகள் சொல்ல வேண்டும், எங்க அப்பா தான் உண்மையானவர், எங்க அம்மா தான் கள்ளங்கபடற்றவர், இந்த ஊரை வழிநடத்துகிறவர் டேஸ் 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 சொல்ல வேண்டும். இந்த பங்கு தந்தையர்களை சொல்ல வேண்டும். உங்க ஒவ்வொருவரையும் நற்பண்புகளால் சொல்ல வேண்டும். ஆம், அன்பின் சொந்தங்களே, இந்த செய்தியை மட்டும் எடுத்துச் சொல்லுங்கள். உங்களை அங்கீகரிப்பவர்கள் யார்? உங்களை எவ்வாறு அங்கீகரிக்கிறார்கள்? நற்பண்புகளாலா அல்லது தீய செயல்களாலா? தொடர்ந்து இறைவனிடம் மன்றாடுவோம். ஆமென்.